அந்த நேரத்தில் துறைமுகமாக வச்சுருக்காங்க. இதில் தான் விடுதலை புலிகள் எல்லாமே அங்கே பயன்படுத்தியிருக்காங்க. இந்த இடத்துல தான் அவங்களுடைய துறைமுகத்தையே வச்சிருந்துருக்காங்க, முல்லைத்தீவு துறைமுகத்தை. இப்போ பாருங்க, இதில் வந்து எவ்வளோ பெரிய வண்டி கிடக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து தனியாக ஒரு சேஸ் மட்டும் கிடக்கு. இது குண்டு பட்ட உடனே வெடிச்சு அந்த வண்டியோட மற்ற பார்ட்ஸ்லாம் வெடிச்சு தள்ளி தள்ளி போயிடும்ல, அந்த மாதிரி அங்கே கிடக்குது. இங்கே ஒன்று இந்த காட்டுக்குள்ளே கிடக்கு. அப்புறம் அடுத்து இப்படியே வாங்க, லெஃப்டில் ரைட்டில் எங்கேயாவது மண்ணை பார்த்தாலே மண்ணுக்குள்ளேயே கிடக்குதுங்க. இப்போ போர் எந்த வீரியத்தில் நடந்திருக்கும் பாருங்க. ஏன்னா இங்கே பாருங்க, இங்கே ஒரு இன்ஜின் கிடக்கு பாருங்க. இங்கே இங்கே சுற்றி சுற்றி அதான் கிடக்கு. இதெல்லாம் வந்து பெரிய பீரங்கியில் உள்ளது. இது இந்த வண்டியை பார்த்தீங்கனாலே ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. இரும்போடைய பெரிய தன்மை. இங்கே அந்த அந்த காட்டுக்குள்ளே கிடக்கிறது எல்லாமே அதுதான் கிடக்கு. இங்க பாருங்களேன், இந்த மிஷினுக்குள்ளே, இந்த மண்ணுக்குள்ளே, இந்த செடிக்குள்ளே. நானும் பார்த்தீங்கன்னா வேற ஏதோ நினச்சேன். இது எல்லாமே இரும்புடைய அந்த த- பொருட்கள் தான். ஒரு கப்பல் கிடக்கு பாருங்க தண்ணிக்குள்ளே, அதுதான் மெயின். இங்கே வாங்க, இது அவங்க அந்த நேரத்தில் துறைமுகமாக வச்சுருக்காங்க. அது இன்றைக்கி வந்து கைவிடப்பட்டு எந்த ஒரு அடையாளமும் இல்லாமல் இருக்குங்க. இந்த அடையாளத்தை அழிக்கிறது, அடையாளத்தை தான் மெயின் அழிச்சிருக்காங்க எல்லாரும். இதான் முல்லைத்தீவோட கடற்கரை. அதாவது அஹ், விடுதலை புலிகள் பயன்படுத்தின ஒரு கடற்கரை. அதில் உள்ள மிச்சங்கள் எச்சங்களோடு இருக்கும் இருக்குது கிட கடற்கரை கிடக்கு. இதில் ஒரு மிகப்பெரிய இன அழிப்பு நடந்த இடங்கிற ஒரு தடம் இல்லாமல் போயிட்டாங்க.